வாழ்வை மாற்றும் 4 மணி நேரம் இயேசு அழைக்கிறார். அற்புத உபவாச ஜெபம் நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 10, இரண்டாவது சனிக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபகோபுரம், JC garden, 96 Poonamallee நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95.
எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய ஜனமாக நிலை நிறுத்த விரும்புகிறார். இது என் பிள்ளை, என் ஜனம் என்று உங்களை குறித்து சொல்ல விரும்புகிறார். அதுவும் பரிசுத்த ஜனமாக உங்களை நிலைநிறுத்த அவர் விரும்புகிறார். அப்படியே செய்வார். ஏன் பரிசுத்த ஜனம் என்று உங்களை குறித்து சாட்சி சொல்லும்படி செய்வார். அதற்கு அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய ஆணையின்படி நடக்க உங்கள் இருதயத்தை திருப்புவார், பலப்படுத்துவார். இதையே உபாகமம் 28:9 வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய சாட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சகோதரி தீபிகா, கணவர் மனோஜ் பிரபாகர் சென்னையில் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே அளவில்லாத வேதனையை சந்தித்து வந்தார்கள். கடந்த வருடம் அவர்களுடைய கணவர் உடல்நிலை குன்றியது, பாதிக்கப்பட்டார். வேலைக்கு செல்ல முடியவில்லை. மருத்துவ செலவு அதிகமாகி கொண்டே போனது. மிகுந்த சிரமம். அது மட்டுமல்லாமல் குழந்தைகள் படிப்பிற்கு பணமில்லை, கடன் வாங்க வேண்டியதாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் வேதனையோடு நாட்களை செலவழித்தார்கள். இந்த நிலைமையில்தான் ஜெபகோபுரத்துக்கு வந்த பொழுது அங்கு தீர்க்கதரிசன வல்லமை முகாம் நடைபெறுகிறது என்று சொன்னார்கள். அதில் சேர்ந்தார்கள். அதில் ஆண்டவருடைய கிருபை அவர்கள் மீது இறங்கியது. அப்பொழுது அவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் ஆசீர்வாதம் பெருகியது. கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று அவர் நேரத்தை ஒதுக்கி இந்த பயிற்சியில் சேர்ந்து பாக்கியத்தை பெற்றார்கள். அதோடு கூட வேலையும் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் சென்னையில் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபகோபுரத்தில் நடைபெறும் அற்புத உபவாச கூட்டத்தில் பங்கு பெற ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு இரண்டாவது சனிக்கிழமையும் காலை 10 மணிக்கு வானகரத்திலே இந்த கூட்டம் நடைபெறுகிறது. நாங்கள் குடும்பமாக அதில் பங்கேற்கிறோம். வருகிற ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறோம், தனித்தனியே ஜெபிக்கிறோம். அதில் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் பங்கு பெற ஆரம்பித்தார்கள். ஏப்ரல் மாதத்திலே அந்த உபவாச கூட்டத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட பிறகு கடைசியில் நான் ஒவ்வொருவருக்காகவும் தனித்தனியாக ஜெபித்த பொழுது, அவர்கள் வரிசையில் வரும் பொழுது அவர் மீது கை வைத்து, ஆண்டவர் உங்களை உயர்த்தப் போகிறார், என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
என் பேர் தீபிகா. நான் எண்ணூர்லேருந்து வரேன். நான் தொடர்ந்து 3 மாதமாக இந்த பாஸ்டிங் ப்ரேயருக்கு வரேன். போன மாதம் வரும்போது பால் அங்கிள் ஜெபம் பண்ணும்போது அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ப்ரே பண்ணார். நான் வந்து வேலைக்காக தான் ஜெபம் பண்ண இங்கே வந்தேன். நான் ஜெபம் பண்ணிவிட்டு நான் போயிட்டேன். திருப்பி என்னை கூப்பிட்டு என் தலையில் கை வச்சு உன்னை மேன்மைப்படுத்துவார், உன்னை உயர்த்துவார்னு சொன்னாங்க.
ஒரு பெரிய தீர்க்கதரிசன வார்த்தையாக அவர்களுக்கு அது வெளிப்பட்டது. என்ன ஆச்சரியம்!
எனக்கு அரசாங்க அலுவலகத்தில் வேலை கிடச்சிருக்கு. அது பெரிய எனக்கு கிஃப்ட். நான் வந்து வேலைக்காக தான் ஜெபம் பண்ண இங்கே வந்தேன்.
ஒரே வாரத்திலே சென்னை கார்பரேஷனில் அவர்களுக்கு 14,000 ரூபாய்க்கு வேலை கிடைத்தது.
கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சு மேன்மைப்படுத்தி நல்ல வேலையை கொடுத்ததுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
முந்தின வேலை 6,000 ரூபாய், 2 மடங்கிற்கு மேலாக கர்த்தர் ஒரே வாரத்திலே அவர்களுக்கு வேலையை கொடுத்தார். அவர்கள் வாழ்க்கையை ஸ்தாபித்தார். அவர்களை நேசிக்கிறார் என்பதை ஆண்டவர் நிரூபித்தார். அவருடைய ஜனம் என்பதை நிரூபித்தார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். ஏசப்பா, வேலையில்லாமல் தவிக்கும் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கிப்பார். கடன் மிகுதியாக பெருகி கொண்டிருக்கிறது. குடும்பத்திலே நோய் வாட்டுகிறது. பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாத நிலைமை என்று தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும் சுவாமி. தயவு செய்து உதவி செய்யும், உதவி செய். அவர்களை இப்பொழுது அணைத்துக் கொள்ளும். மூடப்பட்ட கதவுகளை திறந்தருளும். யார் யாருக்கு வேலை இல்லையோ, சம்பாத்தியம் இல்லையோ, இன்று அவர்களை ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும் அப்பா. அரசாங்க வேலைக்காக முக்கியமாக காத்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுக்கு அரசாங்க வேலை வரட்டும், வரட்டும், இயேசுவின் நாமத்தில் வரட்டும். ஆண்டவரே, அவர்களுடைய வருமானம் 2 மடங்கு பெருகட்டும் அப்பா, பெருகட்டும் அப்பா, பெருகட்டும். அவர்களை மனதார ஆசீர்வதியும், மனதார ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அவர்களை உயர்த்து சாமி, ப்ளீஸ் உயர்த்தும். வேலை கிடைக்கட்டும், சம்பளம் வரட்டும், உயர்வு வரட்டும் இயேசுவின் நாமத்தில் அப்பா. வீண் செலவெல்லாம் மறையட்டும் அப்பா, கடனெல்லாம் மறையட்டும் அப்பா, நோயெல்லாம் மறையட்டும் அப்பா. பிள்ளைகள் படிக்க ஆரம்பிக்கட்டும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட வழியை திறந்தருளும் ஏசுப்பா, வழியை திறந்தருளும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அவர்களை வாழ வையும் அப்பா. இன்று முதல் ஒரு புது மறுமலர்ச்சி உண்டாகட்டும், பாக்கியத்தோடு வாழட்டும். நீர் இந்த அருளை தருவதற்காக நன்றி, அவர்களை ஸ்திரமாய் ஸ்தாபிப்பதற்காக நன்றி. இது என் ஜனம், நான் தான் பார்த்து கொள்வேன் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை காலை 10 மணிக்கு இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபகோபுரத்துக்கு வந்துவிடுங்கள். குடும்பமாக அங்கு உங்களை சந்திப்போம். ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்து உங்களுக்கு தனித்தனியாக ஜெபம் செய்வோம். கர்த்தர் உங்கள் கண்ணீரை எல்லாம் மாற்றி உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். மற்றவர்களையும் அழைத்து கொண்டு வாருங்கள். விசேஷ பஸ் வசதிகள் உண்டு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அறிந்து கொள்ளுங்கள். God bless you.
வாழ்வை மாற்றும் 4 மணி நேரம்.
நார்மலாக நடக்கும்படி பெர்ஃபெக்ட் ஹெல்த்.
3 வருஷமா இப்படி கையை இப்படி தூக்க முடியாது. நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, உடம்பு குலுக்கின மாதிரி இருந்துச்சு, நல்லா ஆயிடுச்சுங்க.
தைராய்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஐயா. கையை வச்சா வலியா இருக்கும். கட்டி எனக்கு சுத்தமா மறைஞ்சிடுச்சு. இப்போ என்னால எல்லாமே பண்ண முடியுது.
இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் ஆகஸ்ட் 10 இரண்டாவது சனிக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை.
19 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தையை கொடுத்துட்டார்.
இப்போ நீங்க சொல்லி ஜெபிச்சிங்க முடக்கவாதம்னு. இப்போ எனக்கு அந்த வலியே தெரியல. எனக்கு
அண்ணன் பிரேயர் பண்ணும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு சமாதானம் கிடச்சிச்சு.
ஆம், நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்பு எதுவாயிருந்தாலும் விசுவாசத்தோடு நேரில் வந்து இந்த 4 மணி நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் வாழ்வை மாற்றும் 4 மணி நேரம். யாவரும் வாருங்கள். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் உங்கள் யாவரையும் அன்புடன் நேரில் அழைக்கின்றார்கள். அனுமதி முற்றிலும் இலவசம். அற்புத உபவாச ஜெபம் நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 10 இரண்டாவது சனிக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபகோபுரம், JC garden, 96 Poonamallee நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. மேலும் விவரங்களுக்கு 9940600228 மற்றும் 229 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். நேரில் வரும் யாவருக்காகவும் தனி பிரார்த்தனையும் ஏறெடுக்கப்படும். குடும்பமாய் பங்கு பெற்று தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். அறிமுகமானவர்கள் உறவினர்களையும் அழைத்து வாருங்கள். கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் எதிர்ப்புறத்தில் இருந்து வானகரம் இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச கூட்டத்திற்கு காலை 9 மணி முதல் 11 மணி வரை சிறப்பு இலவச வாகன வசதி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் உங்கள் வாழ்வை மாற்றும் 4 மணி நேரம்.